சினிமாவில் இந்த படி ரொம்ப நஷ்டம் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட ஃபினாலையோட அப்டேட்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ முதல் அப்டேட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ஸோட இன்ட்ரடக்ஷன் வந்து நடந்தது. எல்லா கண்டஸ்டன்ஸும் வந்து வர வைக்கும் போது வந்து ஒரு நோட்டபுளாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா பிரியங்காக்கு அவங்க கொடுத்த ஒரு என்ட்ரி, அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக வந்து மணிமேகலை விசஸ் பிரியங்கா அந்த ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து டச் பண்ணுற மாதிரி தான் வந்து நம்மளால் ரிலேட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அப்படி என்ன வந்து ஆங்கர் வந்து சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரக்ஷன் வந்து எல்லாரையுமே நார்மலாக வந்து welcome பண்ணுறாங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ பிரியங்கா welcome பண்ணும்போது அவர் சொன்ன விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிரியங்காக்கா இப்போ வரப்போகிறவங்க பற்றி சொல்லணும் அப்படின்னா சில பேர் வந்து எனக்கு இப்படி தான் ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, சில பேர் வந்து என்னால் இப்படி தான் ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இவங்க வந்து எங்கே போனாலும் அவங்கள வந்து அடாப்ட் பண்ணிப்பாங்க, அதில் வந்து பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. திடீர்னு ஜட்ஜாக வருவாங்க ஒரு ஷோக்கு, திடீர்னு ஒரு ஆங்கராக வருவாங்க ஒரு ஷோக்கு, திடீர்னு ஒரு குக்காக வருவாங்க ஒரு ஷோக்கு. எந்த ஷோக்கு எப்படி வராங்களோ அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெஸ்ட்டாக வந்து கொடுக்கக்கூடியவங்க தான் வந்து இப்போ வரக்கூடியவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பயங்கரமாக ஒரு பில்டப் கொடுத்தது பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க எது தொட்டாலும் அதை பெஸ்ட்டாக பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியங்காவை வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறமா பிரியங்கா ஒரு ஹோஸ்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிடபிள்யூசியில் ஒரு குக்காக இருந்தாங்க அப்படின்னா அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதில் மட்டும் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பிரியங்காவை வந்து welcome பண்ணுறாங்க. ஸோ பிரியங்கா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்த உடனே வந்து எனக்கு இது வரைக்கும் நான் இவ்வளோ வருஷத்தில் வந்து ஒரு ஃபினாலேக்கு வந்து நான் பயந்ததே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு வந்து குக் பண்ணும்போது எப்படி ஒரு டென்ஷனாக இருந்ததோ அந்த மாதிரி தான் எனக்கு இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பிரியங்கா நார்மலாக வந்து முடிச்சது பார்க்க முடிஞ்சது. பட் அவங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு welcome வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இப்போ கரண்ட்டாக போயிட்டு இருக்க அந்த ஒரு விஷயம் டச் பண்ண மாதிரி இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு அது மாதிரி தோணுச்சா அந்த மாதிரி சொல்லும் போது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி back to back Cooku with Comali finale updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.